Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு அடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பச்சரிசி ஒரு கப் எடுத்துக்கோங்க. பச்சரிசி ஒரு கப் எடுத்தோன்னா எல்லாமே கால் கப் எடுத்துக்கலாம். பாசிப்பயிறு கால் கப் எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. கருப்பு கொள்ளு கால் கப் ஆட் பண்ணிக்கலாம். உளுந்து கால் கப் எடுத்துக்கலாம். உளுந்து கால் கப் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கலாம். கொள்ளு கால் கப் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு வகையான கொள்ளு ஆட் பண்ணியிருக்கேன். கருப்பும் வெள்ளையும் ஆட் பண்ணியிருக்கேன். இது தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடுங்க. இப்போ தூசியெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா ஃபோர் டைம்ஸ் நல்லா கழுவிட்டு இப்போ தண்ணி ஊற்றி நம்ம ஃபோர் ஹவர்ஸ் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணி இப்படி நமக்கு தெளிவாக தெரியணும். அடைக்கு நம்ம ஊற வச்சுருந்தோம்ல, பாருங்கள் நல்லா ஊறி வந்திருக்கு. சூப்பராக ஊறி வந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த தண்ணியை ஊற்றியே நம்ம அரைச்சிக்கலாம். இந்த தண்ணியில் அவ்வளோ சத்துக்கள் நிறைய இருக்கும். இந்த தண்ணியை ஊற்றியே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி பவுல் எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ வத்தல் ஊற வச்சுருந்தோம்ல, காம்பை கிள்ளிட்டு வத்தலை ஆட் பண்ணிக்கோங்க. எரிப்புக்கு தகுந்த மாதிரி வத்தலை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அஞ்சு வத்தலே இதுக்கு போதும். இஞ்சி சின்ன துண்டு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஊற வச்சுருந்தோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு தடவையாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இந்த இந்த தண்ணியில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொரகொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மைய அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இதை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கும் தேவையான அளவு நம்ம உப்பு ஆட் பண்ணிட்டோம். அதனால் இதில் உப்பு ஆட் பண்ண வேண்டாம். இந்த தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சதையும் ஆட் பண்ணிக்கலாம். மிக்சியில் கால் டம்ளர் தண்ணி கலக்கி ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு கட்டியாக இருக்கணும். அடமாவும் நமக்கு தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கணும். இப்போ இதில் பொடிசாக கட் பண்ணி வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. கூடவே ஒரு மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லியில் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. காயத்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பை வந்து கொள்ளு கரைச்சிரும். பாசிப்பயிறு கடலைப்பருப்பெல்லாம் நம்ம சேர்த்துருக்கோம். ஹெல்த்தியான அடை இது. இதே மாதிரி அடை ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம அடை சுட்டு எடுத்துக்கலாம். இரும்பு தோசைக்கல் வச்சுக்கோங்க. எப்போவுமே அடைக்கு வந்து இரும்பு தோசைக்கல்லில் சுட்டான்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான்ஸ்டிக்கில் சுடுறதோட இரும்பு தோசைக்கல்லில் சுட்டு பாருங்கள். நல்லெண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அடை மாவு நம்ம ரெடி பண்ணி வச்சோம்ல, இதை கலக்கிக்கோங்க ஒன் டைம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப தின்ன ஊற்ற முடியாது, கொஞ்சம் கட்டியாக தான் ஊற்ற முடியும். ஒரு நிமிஷம் நல்லா பொரிய விடுங்க. இப்போ நல்லா இந்த சைடு பொரிஞ்சிருக்குல்ல, இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் இல்லைன்னா நெய் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த சைடு நமக்கு நல்லா பொரிஞ்சிருக்குல்ல, இந்த சைடு நமக்கு எண்ணெய் ஊற்றினோன்னா கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வந்திருக்குல்ல, இப்போ மாற்றி போட்டுக்கோங்க. பாருங்கள், டேஸ்டியான கிறிஸ்பியான அடை நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போ இந்த மாற்றி போட்ட பிறகு ஒரு நிமிஷம் பொரிய விடுங்க. இப்போ நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், சுட சுட நமக்கு ஹெல்த்தியான அடை ரெடியாக இருக்குது. சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் சட்னி. தேங்காய் ஒரு கப் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ரெண்டு மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். வேர்க்கடலை ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. பொரிகடலை ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அதனால் தேங்காய் சட்னி வந்து கொஞ்சம் எரிப்பு இல்லாமல் இப்படி ரெண்டு மிளகாய் ஆட் பண்ணி சட்னி அரைச்சிக்கோங்க. ஆட் பண்ணிக்கோங்க சட்னிக்கு. இது ஸ்மூத்தாக நம்ம சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த ஹெல்த்தியான அடை கூட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த அடை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.